I N D A A கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஒருவர் பிரதமராக இருப்பார் என்றும் ஸ்டாலினும் பிரதமராக இருப்பார் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது விவாதமாக மாறியுள்ளது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
ஆட்சியை பிடிக்க ஒரு பக்கம் பாஜகவும் மற்றொரு பக்கம் ஐ என் டி ஏ ஏ கூட்டணியினரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எதிர்க்கட்சிகள் இணைந்து அமைத்துள்ள கூட்டணி களத்தில் பாஜகவுக்கு வலுவான போட்டியாக மாறியுள்ளது. இருப்பினும் ஐ என் டி ஏ ஏ கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளர் யார் என இன்னும் அறிவிக்காமல் இருப்பது கூட்டணிக்குள் குழப்பம் இருப்பதாக பாஜகவினரின் விமர்சன வலையில் சிக்கியுள்ளது. பாஜக சார்பில் பிரதமர் மோடியே மீண்டும் களத்தில் இருக்கிறார். ஏற்கனவே பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூட்டணியில் இருந்து வெளியேறினார். அதேபோல் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தார். இந்த நிலையில் பிரதமர் வேட்பாளர் விவகாரத்தை கையில் எடுத்து காங்கிரஸை விமர்சிக்க ஆரம்பித்துள்ளார் அமித்ஷா. இது தொடர்பாக பேசிய அவர், முப்பது ஆண்டுகளாக நடந்த நிலையற்ற அரசால் நாடு அதற்கான விலையை கொடுத்தது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக வலுவான நிலையான தன்மையை பெற்றுள்ளது. அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் வளர்ச்சி திட்டங்களிலும் ஒரு நிலைத்தன்மையை பெற்றுள்ளோம். ஐ என் டி ஏ ஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிறைய பேர் பிரதமராக இருப்பார்கள். சரத்பவார் ஓராண்டும், மம்தா பானர்ஜி ஓராண்டும், மு க ஸ்டாலின் ஓராண்டும் பிரதமராக இருப்பார்கள். ஏதாவது ஒரு ஆண்டு மிச்சமிருந்தால் ராகுல் காந்தி பிரதமராக இருப்பார். ஐ என் டி ஏ ஏ கூட்டணியினர் கூறுவது போல் ஒரு நாட்டை இப்படியெல்லாம் நடத்த முடியாது என விமர்சித்துள்ளார். ஐ என் டி ஏ ஏ கூட்டணி அமைந்தது முதலே பிரதமர் வேட்பாளர் விவகாரம் அவ்வப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் காங்கிரசும் அமைதி காத்தே வருகிறது. இருப்பினும் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதில் காங்கிரஸ் சில திட்டங்களை வைத்திருப்பதாகவும் உரிய நேரத்தில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.